உன் கூட நான் தீபாவளியை இந்த வீட்டில் கொண்டாடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். யாருக்கு இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து வச்சுருக்கோம்? உனக்கு பிறந்த வீடும் சரி புகுந்த வீடும் சரி இதுதான். உன் தாய் மாமாவோட சேர்ந்து நம்ம ரெண்டு பேரும் தலை தீபாவளியை ரொம்ப சிறப்பாக விமர்சையாக கொண்டாடணும். நான் உனக்கு மோதிரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பிளான் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். நீ எதுக்கு தேவையில்லாத இதையெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க, போ புளி மூட்டை அப்படின்னு சொல்லி நம்ம அன்னத்தை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காரு கார்த்திக். அண்ணன் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிங்கை எடுத்துகிட்டு வந்து பேருள்ள ஒரு துணி கடையில் வைக்கிறாங்க. இதை வந்து சரவணன் வந்து எட்டி நின்று பார்த்துட்டு போயிடுறாரு. நம்ம அண்ணன் வெளியில் வந்ததுக்கப்புறமா அந்த மோதிரத்தை ஃபோட்டோ எடுத்து அதே இடத்துல திரும்பவும் வச்சுட்டு அந்த ஃபோட்டோவை நம்ம சாமிதுரைக்கு அனுப்பி விடுறாங்க. அந்த நேரத்தில் தான் சாமிதுரையோட ஃபோனை வந்து மீனா வாங்கிட்டு போகிறாங்க. எனக்கு படிக்கணும், உங்கள் ஃபோனை கொடுங்க, உங்கள் ஃபோன் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வாங்கிட்டு போனதுக்கு அப்புறமா தான் அந்த ஃபோட்டோ வந்து வருது. இதை வந்து நம்ம மீனா பார்க்குறாங்க. எதுக்காக சரவணாத்தா வந்து இந்த மோதிரத்தை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும், அதுவும் அப்பாவுக்கு அப்படின்ற சந்தேகம் மீனாவுக்கு வந்துருச்சு. அதனால் அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போயிட்டு அப்போவே சாமிதுரை கிட்ட கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, மோதிரம் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தோம், கார்த்திக் சின்னாத்தானுக்கு வந்து போடுறதுக்காக, உங்கள் அக்கா கறி இது தலை தீபாவளி வருது இல்லையா, அதுக்காக தான் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சின்ன பொண்ணுவும் சாமிதுரையும் சமாளிச்சிட்டாங்க. இருந்தாலும் மீனாவுக்கு ஒரு சந்தேகம், இவங்க இந்த மாதிரி எல்லாம் செய்கிறவங்க கிடையாதே, அப்படி இருக்கும்போது ஏதோ இதில் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம மீனா. இருந்தாலும் அதை பெரிதாக நினைக்கல, அப்படியே சாதாரணமாக விட்டுட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரம்யா ஆர்சி புக்கை வாங்கிக்கிட்டு 23,000 ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு நம்ம அன்னத்தோட வண்டியை வாங்கிட்டு வந்துடுறாங்க. இந்த தலை தீபாவளியை எப்படி சிறப்பாக கொண்டாடுறேன்னு நானும் பார்த்துட்றேன், என்கிட்ட ஒரு பெரிய அத்தியாயமே இருக்குது, இதை வச்சு உன்னை என்ன ஆட்ட ஆட்ட போகிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஒரு பக்கம் பூதாகரத்தை கிளப்புறாங்க. இன்னொரு பக்கம் நகையை போலியாக பண்ணி.